சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மாசி திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் வளர்பிறை நண்பகல் பனிரெண்டு மணி வரை, பூசம் விண்மீன் நாளை அதிகாலை மூணு மணி வரை. குலசேகர ஆழ்வார் திருநட்சத்திரம். அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவர் நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாவது திருக்குறள். குற்றம் இளனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. வைத்த நிதியே மணியே என்று வருந்தி தம் சித்தம் நைந்து சிவனே என்பார் சிந்தையார் கொத்தார் சந்தும் குரவும் வாரிக் கொணர்ந்துந்து முத்தாருடைய முதல்வர் கோயில் முதுகுன்றே. பாடாந்தன மாவும் பலாக்களும் சாடி நாடார வந்தெற்றியோர் வெண்ணை வடவால் மாடாந்தன மாளிகை சூழும் துறையூர் வேடா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திரு நாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. பண்டு ஓர் நாள் இதழ்வான் பழித்ததக்கனார் கொண்ட வேள்விக்கு மண்டையது கெட தண்டமாவி தாதாவின் தடை கொண்ட செண்டர் போல் திருநாகேச்சரவரே. நம்பியாண்டார் நம்பிகள், குலசேகர ஆழ்வார், கச்சியப்ப முனிவர், முதலியாண்டான், ராமர் பிரான், சுப்பன் நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருஆலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழை வடிவ புனர்பூச விண்மீன் மூன்றாம் திருமுறை. ஏன வெண்கொம்போடும் எழில் திகழ் மத்தமும் இலாரவும் கூணல் வெண்பிறை தவள் சடையினர் கொள்புலித்தோளுடையார் ஆணின்னல் ஐந்துகந்தாடுவர் பாடுவர் அருமறைகள் தேனில் வண்டமர் ஒழில் திருநெல்வேலி உரை செல்வர்தாமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையிந்தொற்சீதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் ஐந்து. தாங்கு பற்றற்ற சகலதியாகத்தின் ஓங்கு தருமம் எது உந்தீவர உள்ளது வீட்டிற்கு அது உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. தாயே ஆகி தவநெறி தந்தாய் நாயேன் புன்புல நாட்டத்தின் நீங்கி தூயனல் வாழ்வு தொடங்கிட அருள்வாய் வாய்மலர் சதகநூல் வழி நடந்திடவே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.